ஜெய் பீம். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்த நாள். என்ன மாதிரி பல பேருக்கு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு தலைவர் மட்டுமல்ல, அவர் ஒரு சிந்தனை, ஒரு சித்தாந்தம். இன்ஃபேக்ட் எங்களை உருவாக்கின ஒரு சிந்தனை சித்தாந்தம்னே சொல்லலாம், என்ன மாதிரி பல பேரை. அதனால் இன்றைக்கி ரொம்ப ஒரு ஸ்பெஷல் டேயாக தான் நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் இன்றைக்கி இந்த ஒரு 70-80 வருடங்களாக நம்மளை வந்து ஒரு சமத்துவமான பாதைக்கு கொண்டு போன அரசியலமைப்பு சட்டம், அவருடைய ஒரு தலைமையில் இயற்றப்பட்ட அந்த சட்டம், அந்த சட்டத்துக்கு ஏற்படும் ஒரு ஆபத்தையும் நம்ம இந்த காலகட்டத்தில் பார்க்குறோம். அதனால் இந்த நாள் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் நாளும் கூட. ஏன்னா இந்த நடக்கிற இந்த சண்டையில் நாம் வந்து முழுமையாக ஈடுபட்டு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு பாதுகாத்தா தான் நம்ம டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு செய்கிற ஒரு ரியல் ட்ரிபியூட்டாக இருக்கும்னு என்னுடைய feeling. So I wish everybody a very happy day. ரெண்டாவது, நாம் ஒரு சமத்துவத்துக்கான பாதையை நோக்கி இந்த வருடம் பூரா பயணிக்கணும் அப்படின்றது என்னுடைய பர்சனல் ஆசை. அதனால் எல்லோருக்கும் என்னுடைய விஷஸ். ஜெய் பீம்.